தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல் 23வது அதிகாரம், ஈகை, 221வது குறள். வறியார் கொன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத்துடைத்து. இந்த குறளின் விளக்கம்: வறுமையானவருக்கு ஒரு பொருளை தந்து உதவுவதே ஈகை. பிறருக்கு தருவது எல்லாம் எதிர்பயனை எதிர்பார்த்து தருவதாகும். அதாவது நாம் ஒருத்தருக்கு ஒரு உதவி, ஒரு ஈகை, ஒரு பொருள் உதவி செய்கிறோம், உடல் உதவி செய்கிறோம் அப்படின்னா அது வறுமையானவருக்கு, எதுவுமே இல்லாதவருக்கு கொடுக்கறது தான் ஈகையாம். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா அவர்கிட்டேருந்து நமக்கு ஒரு பிரதிபலன், ஒரு எதிர்பார்ப்பை ஈடு செய்கிற ஒரு செயலாக இருக்குமா. வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மையுடையது. ஏதும் இல்லாதவருக்கு கொடுப்பதே ஈகை. பிற எல்லாம் கொடுத்ததை திரும்ப பெறும் நோக்கமுடையதே. எதுவுமே இல்லை, என்னால் எதுவுமே செய்ய முடியலை, எனக்கிட்ட எந்த பொருளுமே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு நாம் கொடுக்கறது தான் ஈகை. மற்ற எல்லாருக்கும் நாம் கொடுக்குறோம்ல அந்த உதவி, அந்த ஈகைக்கு ஒரு திரும்ப ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா. நாம் இவங்களுக்கு இந்த உதவியை செஞ்சோன்னா இவங்கக்கிட்டேருந்து நம்ம இந்த பிரதிபலன் கிடைக்கும்னு எதிர்பார்த்து செய்கிறதா. மற்றதெல்லாம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் ஈகை. இல்லாதவருக்கு வழங்குவதே ஈகை பண்பாகும். மற்றவர்களுக்கு வழங்குவது என்பது ஏதோ ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து வழங்கப்படுவதாகும். நாம் இல்லாதவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்க வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு அவங்கக்கிட்ட எதுவுமே இருக்காது. ஆனால் மற்றவங்களுக்கு நாம் ஒரு உதவி, ஒரு பொருள் உதவி, ஒரு ஈகை செய்யும்போது அவங்கக்கிட்டேருந்து ஏதாவது ஒரு ஆதாயத்தை எதிர்பார்த்து தான் நாம் செய்வோமா. இவங்க அதை செஞ்சாங்க, அதுக்காக நாம் திருப்பி செஞ்சோம், அந்த மாதிரி ஒரு ஆதாயம் எதிர்பார்த்து தான் மற்றவங்களுக்கு கொடுக்கறதெல்லாம் ஒரு உதவியாக இருக்குமா. இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது மட்டுமே உண்மையான கருணையான ஈகையாகுமா.